வணக்கம். ஈஸ்வர் ஜோதிட நிலையம், ஜோதிடர் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான்காம் இடம். நான்காம் இடம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான்காம் இடம்னா லானான்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். லானான லக்னம், லக்னத்துக்கு நாலாம் இடம், அதை பார்க்க போகிறோம். அந்த இடத்தினால நமக்கு என்னென்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நாலாம் இடம் மூலம் நமக்கு வண்டி வாகனம், வண்டி வாகன சேர்க்கை, அடுத்தது பூமி, நிலபுலன்கள், தாய் நலம், நம்மளுடைய அம்மாவுடைய நலம் எப்படி இருக்கும், உற்றார் உறவினர்கள், நம்ம சொந்தக்காரவங்கெல்லாம் எப்படி நம்மகிட்ட இருப்பாங்க, குடும்ப வாழ்க்கை, நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை நமக்கு எப்படி அமையும், தனிப்பட்ட வாழ்க்கை, கூட்டு குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு தனியாக போயிடுவோமா, தங்கும் இடம், வாழ்நாள் பூரா நம்ம வாடகை வீட்டில் இருப்போமா இல்லை சொந்த வீடு கட்டி வாழ முடியுமா, ரகசியம், பிறர் கூறும் ரகசியத்தை நாம் பாதுகாப்பாக வைத்திருப்போமா அல்லது உளர்வாயன் மாதிரி எல்லாத்தையும் வெளியே சொல்லிடுவோமா, பூர்வீக சொத்து, தாய் தந்தை பாட்டன் பாட்டி இவர்கள் சம்பாதித்த சொத்து நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, புதை பொருள், பூமியில் உள்ள புதை பொருளை நாம் எடுக்க முடியுமா முடியாதா, கல்வி, தொழிற்கல்வி, நாம் எந்த அளவு நாம் கல்வி, நமக்கு ரெண்டாம் இடம் கல்வின்னு சொல்லியிருக்கோம், அதை ஊக்குவிக்கும் இடம் இந்த நாலாம் இடம். அப்புறம் நீர்நிலை அப்படின்னா ஆறு, குளம், கிணறு, போரு, நம்ம இதெல்லாம் வெட்டுறோமா இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த இடத்துல வருது. அடுத்து பால் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளும், பசுமாடு வளர்க்குறது, ஆடு மாடு கோழி, இந்த மாதிரி ஜீவராசிகளை நம்ம வளர்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த நான்காம் இடத்துல யார் இருக்கக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதாவது 6க்குடையவன், 8க்குடையவன், 12க்குடையவன். ஏன்னா இந்த 3 ஸ்தானங்களும் வந்து நமக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து இப்போ நாம் ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், இடையில ஒரு செவுரு இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு. இப்போ நம்ம அவர்கிட்ட பேச முடியுமா? பேச முடியாது. அது மாதிரி அது வந்து மறைவு ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதிகள், அந்த ஸ்தானத்துக்குடைய அதிபதிகள் இந்த நாலாம் வீட்டில் வந்து உட்கார்ந்தா நமக்கு நிறைய, இப்போ நான் சொன்ன இதுவுமே நடக்காது, எல்லாமே வந்து அறகுறையாக தான் இருக்கும். அதே மாதிரி பாதகாதிபதி, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நல்லவர்கள் சுபர்கள் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி ஒரு பாதகாதிபதி இருப்பான். நம்மளை கெடுக்கிறதுக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த பாதகாதிபதி. நம்மளுடைய கொடுக்குற இடத்துல கடனை வசூல் பண்ணாமல் போகிறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, அடிபடுறது, வேதனைகளை கொடுப்பது, எல்லாவற்றிற்கும் அவன்தான் காரணம், பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி யாருன்னு பார்த்து அவரை சுபர் பார்க்குறாரா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த பாதகாதிபதி மெயினாக 4ல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த இடம் வந்து நமக்கு நல்லா அமையாது. இப்போ இந்த 4ஆம் இடத்துல யார் இருந்தால் நல்லாயிருக்கும்? நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், சுபர்கள் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன், இந்த 4 பேரும் சுபர்கள். இவர்கள் இந்த 4ஆம் இடத்துல இருந்தால் நமக்கு மேற் சொன்ன அத்தனையுமே கைகூடி வரும். வாகனங்கள், இப்போ வண்டி வாகனம் வாங்கலாம், பைக்கு, காரு, லாரி, ட்ராவல்ஸ், இது மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே இப்போ இந்த வாகன யோகம்னா இப்போ இந்த சுபர்கள் இருக்காங்கன்னு வைங்க, அந்த இடத்துல அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் அல்லது ஆட்சி பெற்றிருக்கிறார்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ட்ராவல்ஸ் 10 கார் நிற்கும், 10 லாரி நிற்கும். அது மாதிரி மோட்ரு சைக்கிள், பைக்கு ஒரு 4-5 பைக்கு, இந்த மாதிரி நிறைய செல்வாக்கோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சுபர்கள் 4லிருந்து ஆட்சி உச்சம் பெற்றால் கிடைக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல பூமி. பூமி என்னென்ன, நாம் வந்து நிலபுலன்கள் வாங்க முடியுமா? விவசாயங்கள் நமக்கு நிறைய இருக்குமா? இடம் வாங்கி வீடு கட்ட முடியுமா? அப்போ சிட்டிலெல்லாம் இடம் வாங்கி வீடு கட்ட முடியுமா? இல்லை வாழ்நாள் பூரா நம்ம வந்து வாடகை வீட்டிலே தான் இருக்கணுமா? அப்படின்னா அங்கே சுபர்கள் இருந்தால் தனியாக இடம் வாங்கி வீடு கட்டி நல்ல அமைப்போடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதே அசுவர்கள், நான் சொன்ன அந்த 6, 8, 12, 9ஆம் அதிபதி அங்கே இருந்தால் இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்காது. ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம வாடகை வீட்டில் இருந்தே நம்ம காலத்தை உயிர் துறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். அதே மாதிரி வாகனங்களும் இருக்காது. நடந்து போகணும், நடந்து வரணும். பணம் வச்சுருப்பான், லட்சக்கணக்கில் பணம் வச்சுருப்பான். ஆனால் அவன்கிட்ட கார் வாங்க முடியாது, பைக் வாங்க முடியாது, ஒன்றும் வாங்க முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த யோகம் இல்லை. வண்டியில் போகக்கூடிய யோகம் அவனுக்கு கிடையாது. அப்படி பார்க்குறோம். அடுத்தது தாயாருடைய உடல்நலம். தாயார் நம்மளை பெற்று கடைசி வரைக்கும் வளர்த்து கல்யாணம் பண்ணி இன்னொருத்தர் கையில் பிடிச்சி கொடுக்குற வரைக்கும் தாயாருக்கு தான் எல்லா பங்கும் உள்ளது. அந்த தாயாருடைய உடல்நலம் எப்படி இருக்கும்? நமக்கு வந்து நல்லதெல்லாம் செய்வாங்களா? நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்களா? பேரம் பேத்தி இருக்கிற வரைக்கும் இருப்பாங்களா? அப்படின்னு போனால் அங்கே சுபர்கள் இருந்தால் அந்த தாயார் நம்மளோட இருந்து கடைசி வரைக்கும் வாழ்க்கை சுகமாக நடத்தி கொண்டிருப்பார்.
அதே மாதிரி உற்றார் உறவினர். உற்றார் உறவினர்னால் யார்? அண்ணன் தம்பி, அங்காளி பங்காளி, மாமே மச்சினன், இவங்க எல்லாருமே உற்றார் உறவினர். அங்கே சுபர்கள் இருந்தால் மட்டும்தான் இவர்கள்லாம் நம்மளோட நட்பு ஸ்தானத்தில் இருப்பாங்க. அதே அசுபர் இருந்தால் கண்டிப்பாக எல்லா உறவும் கட்டாயிட்டே வந்துடும். கடைசியாக ஒன்று கூட மிஞ்சாது, எல்லாம் போண்டி. அடுத்தது குடும்ப வாழ்க்கை. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க முடியுமா? கடைசி வரைக்கும் காலத்தை தள்ள முடியுமா? இல்லை அவங்களுக்குள்ள சண்டை வருமா? இல்லை பிரச்சனைகள் வந்து விவாகரத்து பண்ணுவாங்களா? இல்லை தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நாம் கூட்டு குடித்தனம் இல்லாமல் தனி குடித்தனம் போவோமா மனைவியை விட? அப்படின்னா அங்கே சுபர்கள் இருந்தால் அந்த மாதிரி ஏற்படாது. அசுபர்கள் இருந்தால் கண்டிப்பாக அதுதான் நடக்கும், வேறு வழி இல்லை. அங்கே அசுபர்களோ அல்லது பாதகாதிபதியோ இருந்தால் தன்னுடைய சொந்த வீட்டை விட்டுட்டு நாம் தனியாக போய் தனி குடித்தனம் நடத்தக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அடுத்தது தங்கும் இடம். இப்போ நம்ம ஒரு வெளியூருக்கு போகிறோம், அண்ணன் தங்கை, மாமன் மச்சினன், உறவினர்கள், இங்கெல்லாம் போய் நம்ம வந்து தங்க முடியுமா அப்படின்னா நமக்கு 4ஆம் இடத்துல சுபர்கள் இருக்கணும். இல்லாட்டி அவன் சேர்க்க மாட்டான், வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டான், விரட்டி விட்டுருவான், ஓடிப்படா அப்படின்ட்டு. பாவிகள் இருந்தால் கண்டிப்பாக விரட்டி விட்டுருவான். அப்புறம் பூர்வீக சொத்து, நம்ம தாய் தகப்பன் சம்பாரித்த சொத்து, பாட்டன் பாட்டி சொத்து இருக்குமான்னா இந்த சுபர்கள் இருக்கணும். சுக்கிரன் குரு இவெல்லாம் சேர்ந்துருந்தால் நிறைய சொத்து இருக்கும். 4ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்துருந்தால் சொத்து நிறைய இருக்கும். பூர்வீக சொத்து, நிலபுலன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி பார்வை இல்லாமல் இருக்கணும். அடுத்தது புதை பொருள் எடுக்க முடியுமா? புதை பொருள் எடுக்கணுமா? புதை பொருள் எடுக்கிறதுக்கு பூமிகாரகன் யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் அந்த 4 வீட்டில் இருக்கணும், சுபராக இருக்கணும். ஏற்கனவே வந்து செவ்வாய் வந்து பாதகாதிபதி, நமக்கு வந்து அசுபர், அவர் அசுபர் லிஸ்ட்டில் சேர்றாரு. ஆனால் உங்களுடைய ஜாதகத்துக்கு செவ்வாய் சுபர் 4 குடையவனே இருந்தான்னு வைங்க. 4 குடையவன் நாளிலே இருந்தால் கண்டிப்பாக அவன் புதையல் எடுப்பான். அப்புறம் நம்ம கற்கக்கூடிய கல்வி, தொழிற்கல்வி, இதெல்லாம் சுபர்கள் இருந்தால் மேலும் மேலும் பட்டப்படிப்பு, முதுநிலை படிப்பு, இன்ஜினியரு, டாக்டரு, பைலட்டு, இது மாதிரி பெரிய பெரிய படிப்புகள்லாம் படித்து நம்ம மேலே போயிட்டே இருக்கலாம். சுபர் இல்லை, அசுபர் தான் இருக்காங்க அப்படின்னா படிப்பு வராது. ஆனால் அப்போ அங்கே சனி இருக்காருன்னு வைங்க, 4ஆம் இடத்தில் சனி சசயோகம் பெற்று விட்டார் அப்படின்னா இப்போ கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய போஸ்டிங்கெல்லாம் போயிடலாம். அசுபராக இருந்தாலும் அவர் அந்த இடத்துல யோகம் பெற்றுவிட்டால் பெரிய போஸ்டிங் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்புறம் நம்ம வந்து வீட்டில் போரு, கிணறு இதெல்லாம் போடுறோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு மிக சிறப்பாக நம்ம வாழ்க்கையை நடத்த முடியுமா அப்படின்னா சுபர்கள் இருக்கணும்.
பூமிகாரகன் செவ்வாய் வலிமையோடு இருக்கணும். அப்போ தான் இதெல்லாம் நடக்கும். செவ்வாய் நீச்சம் பெற்றால் அந்த விட தண்ணிக்கே பஞ்சமாயிரும், அவன் தண்ணியே கிடைக்காது அவனுக்கு. அதே மாதிரி சந்திரன் நீச்சம் அடைஞ்சாலும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். இதெல்லாம் இந்த நாலாவது வீட்டில் வந்து நம்ம பார்க்கணும். அப்புறம் ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்க்க முடியுமா? பாலை கறந்து நல்லா விற்கலாமா? லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாமான்னா அதுக்கு நாலாம் இடங்களில் சுபர் இருக்கணும். சுபர் இருக்கணும். நாலாம் இடத்துல சுபர்கள் ஆட்சி உச்சம் பெற்றால் அந்த ஜாதகனுக்கு எல்லா அமைப்புகளும் பொருந்தி இருக்கும். கிரகங்கள் நீச்சம் அடைந்தால் நான் சொன்ன இந்த அமைப்பு எதுவுமே இருக்காது. நட்பு பகை, நட்பு பெற்றால் ஓரளவு நல்லாயிருக்கும், பகை பெற்றால் சுத்தமாக இருக்காது. இருந்து இல்லாத மாதிரி அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். சுபர்களோடு சேரணும். அதாவது கேந்திரஸ்தானம்னு நம்ம சொல்கிறது 1 4 7 இப்படி சொல்கிறோம் கேந்திரஸ்தானம். இந்த ஸ்தானாதிபதிகள் இப்போ கேந்திரத்தில் வந்து ராகு பகவான்களும் கேந்திரத்தில் இருந்தால் அவருக்கு பலம் அதிகமாயிரும். கேது பகவான் கேந்திரத்தில் இருந்தாலும் பலம் அதிகமாயிரும். இவர்கள் அந்த ஸ்தானங்களில் 4 இந்த ஸ்தானங்களில் இருந்தார்னா நிறைய வண்டி ஓடும், பார்த்தா 50 லாரி நிற்கும். அதே இடத்துல ராகு உச்சம் பெற்றாலோ ஆட்சி பெற்றாலோ நிறைய லாரி வாங்கி விற்று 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 வாங்கி விற்று வாங்கி அப்படின்னு போயிட்டே இருக்கும் வாழ்க்கை. பணம் குமியும் அப்படியே. அதே மாதிரி சனியினுடைய பார்வை இந்த நாலாம் இடத்துக்கு கிடைக்கக்கூடாது. கிடைச்சா தாயாருக்கு பல விதத்துலேயும் கண்டம் ஏற்பட்டு விடும். தாயாருக்கு கண்டம் ஏற்பட்டு கடைசி வரைக்கும் நம்மளோட வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி சந்திரனுக்கு 4 7 பாவிகள் இருந்தால் கூட தாயாருக்கு உடல்நலம் பாதிக்கப்படும். இது எல்லாமே இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும், ஓரளவு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கணும் குடும்பம் அப்படின்னா குரு பார்வை இருக்கணும். நாலாம் இடத்தை குரு பார்த்து விட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும், வாழ்க்கை சுகமாக இருக்கும். இப்போ நம்ம அஷ்டவர்க்க பரல் அப்படின்னு பார்க்க போனால் இந்த பரல்கள் எல்லாமே வந்து ஒரு 24 பரல் வந்தாலே வந்து உங்களுக்கு நட்பு பரலாயிரும். 27க்கு மேலே வந்தால் ஆட்சி பரலாக சொல்கிறாங்க. 30 பரலுக்கு மேலே அமைந்தால் அது உச்ச பரலாயிரும். இப்போ அந்த நான்காம் இடத்துல 34 பரல், 36 பரல், 38 பரல் இருக்குன்னு வைங்களேன். அந்த ஜாதகர் சுகபோகங்களோட வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பார். எல்லா வித அமைப்புகளும் அவருக்கு இருக்கும். வண்டி வாகனம், சொத்து சேர்க்கை, நிலப்பலன்கள், உற்றார் உறவினர், காசு பணம், நகை நட்டு பொருள் எல்லாமே அவர்கிட்ட இருக்கும்.
பரல் அதிகமாக இருக்க வேண்டும். அதே நீச்ச பரல் 20க்கு கீழே 18, 19 இந்த மாதிரி இருந்தால் எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. அவ்வளோதான், போண்டி முடிஞ்சு போச்சு. அவன் கதை அத்தோடு முடிஞ்சு போச்சு. நாலாம் இடம் சுகம். வாழ்க்கையில் அவனுக்கு சுகம் கிடையாது. அப்படியே ஏதாவது ஒன்று தின்னுட்டு போயிட்டு வந்துக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால் நாலாம் இடங்களில் பரல் நிறையா இருக்கணும். 24க்கு மேலே இருந்தால் அவன் குடும்ப வாழ்க்கை சீராக போயிட்டுருக்கும். 27க்கு மேலே அமைஞ்சா தன் மனைவியை பின்னாடி பைக்கில் உட்கார வச்சுட்டு சினிமா அங்கே இங்கே இந்த மாதிரி போகக்கூடிய ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். 30க்கு மேலே அமைஞ்சா என்ன ஆகும்? காரில் ஏறி போகிற மாதிரி இருக்கும். தன் குடும்பத்தாரை காரில் ஏறி போகிற மாதிரி. இதே 36, 37, 38 இந்த மாதிரி ஹை பரல் அமைஞ்சிருச்சுன்னு வைங்க, நாம் காரில் போகிறோம்னு வைங்க, அந்த காரினுடைய விலை 50 லட்சம், 1 கோடி இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அசுபர் பார்க்காம இருக்கணும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அசுபர்கள் பார்வை நாலாம் இடத்துக்கு படக்கூடாது. சுபர்கள் பார்வை நாலாம் இடத்துக்கு படணும். சுபர்கள் பார்வைப்பட்டால் சிறப்பாக வாழ்வான். அசுபர் பார்வைப்பட்டால் அவனால் சிறப்பாக வாழ முடியாது. வணக்கம்.